Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா ஒரு அருமையான lunch box recipe, உருளைக்கிழங்கு சாதம். உருளைக்கிழங்கு பிடிக்காதவங்க யாருமே கிடையாது. குழந்தைங்களுக்கு இப்படி நம்ம செஞ்சு கொடுக்கும்போது தொட்டுக்க எதுவுமே தேவையில்லைன்னு அப்படியே சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த உருளைக்கிழங்கு சாதம் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கா நான் எடுத்துருக்கிற அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் சாதத்துக்கு 150 கிராம் உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா கட் பண்ணி கொஞ்சம் பெரிய பெரிய துண்டுகளாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் பொடியாகவும் இல்லாமல் மீடியம் சைஸாக கட் பண்ணிக்கோங்க. அதை நல்லா கடாயை காய வச்சுட்டு எண்ணெயை சூடான உடனே அதை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். நல்லா கலர் மாறணும். இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது தொட்டுக்கிறதுக்கு நீங்கள் வெறும் அப்பளம் மட்டும் பொரித்து கொடுத்தா கூட போதும். இதுலேயே நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கிறதுனால பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஆஃபீஸுக்கு கூட நம்ம கொண்டுட்டு போகலாம். இந்த அளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஃப்ரை ஆன உடனே தனியாக எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. அப்படியே அதே எண்ணெயே இருக்கட்டும். பத்தாவதுக்கு ஒரு ஸ்பூன் மட்டும் நம்ம எண்ணெய் சேர்த்தா போதும். ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிட்டு ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு மீடியம் சைஸ் வெங்காயமாக ஒரு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயமாக அதையும் சேர்த்துக்கோங்க. அதையும் போட்டுட்டு நல்லா கலர் மாறினா போதும். ரொம்ப கோல்டன் ப்ரௌன் வரணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்சம் ஒரு பிங்க்கு கலராக மாறும் பார்த்தீங்களா, அந்த கலர் மாறின உடனே ஒரு 5-6 பல் பூண்டு பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாயை நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு மிளகா போதும், ஏன்னா நம்ம மிளகா பொடி வேறு சேர்க்க போகிறோம். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா ஒரு கைப்பிடி கூட சேர்த்துக்கோங்க, நல்லா வாசமாக இருக்கும். வதங்கின உடனே ஒரே ஒரு தக்காளி பொடி பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கோங்க.
நல்லா வதங்கட்டும். வதங்கின உடனே 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம மசாலாவுக்கு தகுந்தாப்புல உப்பு சேர்த்துட்டோம்னா நல்லா அந்த தக்காளி மசிஞ்சு கொடுத்துரும். அதுக்காக நான் மசாலாவுக்கு தகுந்த உப்பையும் சேர்த்துட்டேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஏன்னா நான் சாதத்தில் உப்பு போட்டு வடிச்சிருக்கேன், அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். நம்ம செக் பண்ணிவிட்டு கூட நம்ம உப்பு லாஸ்ட்டாக கூட சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சப்பொடி சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கிளாஸ் அரிசினால தான் உங்களுக்கு கம்மியாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நிறையா சேர்க்குறதா இருந்தால் கொஞ்சம் கூடுதலாக குறைச்சலாக நீங்கள் அவங்கவுங்க பார்த்து சேர்த்துக்கோங்க. தனியாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மசாலானுடைய ராஸ்மெல்லாம் போகட்டும், நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு கரம் மசாலா நல்லா அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா கிளறிடுங்க. நல்லா கலந்து கொடுத்துட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா உருளைக்கிழங்கு, அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த மசாலாவோட நல்லா கோட்டாகி நல்லா வெந்து கொடுக்கட்டும். நல்லா ஒட்டி பிடிச்சிக்கும். நல்லா அந்த மசாலா இறங்கும். அப்போ தான் உங்களுக்கு அந்த உருளைக்கிழங்குல நல்லா இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா சாதம், அதை நம்ம கலந்து கொடுத்துட வேண்டியதுதான். நான் 200 கிராம் அளவுக்கு சாதம் எடுத்திருக்கேன். 200 கிராம் அளவுக்கு தான் நான் வந்து 150 கிராம் உருளைக்கிழங்கு நிறையாவே நான் சேர்த்துருக்கேன். பிள்ளைங்களுக்கு உருளைக்கிழங்கு இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க, அதுக்காக தான் இந்த மாதிரி கலந்து கொடுத்துட்டு விருப்பப்பட்டால் நீங்கள் மல்லி இலை சேர்த்து பரிமாறி இறக்கிடலாம். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். லாஸ்ட்டில் இறக்க போகும்போது ஒரே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. எனக்கு உப்பு கரெக்டாக தான் இருந்துச்சு. ஏன்னா சாதத்துலேயே நான் உப்பு போட்டு செஞ்சுருந்தேன். இதில் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கரெக்டாக தான் இருந்துச்சு. நீங்கள் அப்படி உங்களுக்கு உப்பு பத்தலை அப்படின்னா செக் பண்ணி பார்த்துட்டு கூட நீங்கள் கடைசியாக சேர்த்துக்கலாம். விருப்பப்பட்டால் மல்லி இலை தூவி இறக்கிட வேண்டியதுதான். அருமையான உருளைக்கிழங்கு சாதம் தயாராகிடுச்சு. இது குழந்தைங்களுக்கு ரொம்ப இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க. பெரியவங்களுக்கு வேணும்னா உங்களுக்கு அப்பளம் வத்தல்லாம் நம்ம வச்சுருப்போம் பார்த்திங்களா, அதை கூட நம்ம பரிமாறிக்கலாம். இதுக்கு வேறு எந்த காய்கறி சைட் டிஷ்ஷும் தேவையே கிடையாது. அருமையான சாதம் தயாராகிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.